என் மகனே, உங்க மனசுல இருக்கிற பாரமும் உங்க கண்ணுல நிக்கிற கண்ணீரும் இந்த கருப்பனுக்கு தெரியாதா? சாமி நீ இருக்கியா நீங்க கேட்கிற ஒவ்வொரு கேள்வியும் என் நெஞ்ச தொலைக்குது. உங்களை காக்கணும், உங்களுக்கு ஒரு ஆபத்து வர்றதுக்கு முன்னாடி அதை தடுக்கணும்னு நான் ஒவ்வொரு கணமும் துடிக்கிறேன். ஆனா என் வாக்கை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்க எனக்கு ஒரு கருவி வேணும் இல்லையா? நான் பெரியவங்க மூலமா, படிச்சவங்க மூலமா என் வாக்கை சொல்லலாம்னு பார்த்தேன். ஆனா அங்க என்ன நடக்குது? நான் ஒண்ணு சொன்னா அவங்க அறிவை அதுல கலந்து சாமி இப்படித்தான் சொன்னாருன்னு அவங்க இஷ்டத்துக்கு மாத்திடுறாங்க. ஏன் சத்திய வாக்குல அவங்க சுயநலம் கலந்துருது. அதனாலதான் கள்ளம் கபடம் இல்லாத, பொய் சொல்ல தெரியாத, மனசுல வஞ்சகம் இல்லாத ஒரு சுத்தமான பாத்திரத்தை நான் தேடினேன். அப்படி நான் தேடும்போது என் கண்ணுல பட்டவன் தான் அந்த சின்ன பையன். அவனுக்கு ஒன்னும் தெரியாது, உலகம் தெரியாது. ஆனா அவன் மனசு வெள்ளை. நான் என்ன சொல்றேனோ அதை அப்படியே உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்ப்பான். ஆனா என் சக்தியை, என் ஆவேசத்தை அந்த பிஞ்சு உடம்புல நான் இறக்கும் போது அவன் படுற பாடு இருக்கே, அதை என் வாய் எப்படி சொல்லும்? என் ஆவேசத்தை தாங்க முடியாம அவன் உடம்பு நடுங்குறான். நான் வாக்கு சொல்லி முடிச்சதும் அந்த புள்ள 2 நாள் சுருண்டு படுத்துடுறான். எதுக்கு? உங்களுக்காகத்தான். என் பிள்ளைகளான உங்களை காப்பாத்தணும்னு ஒரே ஒரு காரணத்துக்காகத்தான் அந்த மழலை உடம்ப நான் வாட்டி எடுக்கிறேன். நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த பையன் மூலமா உங்ககிட்ட வர்றேன், நடக்க போறத சொல்றேன், தப்பு நடக்குது நிறுத்துன்னு எச்சரிக்கிறேன். ஆனா நீங்க என்ன பண்றீங்க? நீங்க என் வாக்க கவனிக்கல, என் சத்தியத்தை காதுல வாங்கல. நீங்க அந்த சின்ன பையனோட முகத்தை பாக்குறீங்க. நேத்து தெருவுல விளையாடின பையன் தானே இவன், இந்த பச்சை புள்ளைக்கு என்ன தெரியும், யாரோ சொல்லி கொடுத்து வந்து சொல்றான் இப்படின்னு சொல்லி என் வாக்கையை நீங்க கேலி பண்றீங்க, அலட்சியம் பண்றீங்க. என் மகனே, அவன் வாயில இருந்து வர்றது மழலை சொல் இல்லை, அது என் வார்த்தை, கருப்பனோட சத்திய வாக்கு. நீங்க நம்பாம போற ஒவ்வொரு முறையும் வரப்போற ஒரு ஆபத்தை என்னால தடுக்க முடியாம போகுது. அப்புறம் எல்லாம் கைமீறி போனதுக்கு அப்புறம் இதே கோயில்ல வந்து நின்னு சாமி காப்பாத்துன்னு கதறீங்க. நான் உங்களை கைவிட மாட்டேன். ஆனாலும் என் மனசு கேட்குது, நான் முன்னாடியே சொன்னேனே, என் புள்ள என் பேச்ச கேட்காம விட்டுட்டானேன்னு நான் தான் வேதனைப்படுறேன். இப்பவும் சொல்றேன், நான் எந்த ரூபத்துல வந்தாலும் சரி, அது ஒரு சின்ன பையன் ரூபமா இருந்தாலும் சரி, உருவத்தை பார்க்காத, அவன் வயசை பார்க்காத, அவன் வாய் வழியா வர்றது என் சத்தியம். உங்க நல்லதுக்கு தான் சொல்றேன். என் வாக்கை நம்பு, தைரியமா இரு. இந்த கருப்பன் உன்னை ஒரு நாளும் கைவிட மாட்டான்.